ஒரு தேவ மனிதரை குறித்து உங்களுக்கு சொல்லணும். அவர் யாருன்னா PT. CHRISTOPHER என்கிற நல்ல ஒரு தேவ மனிதர். TVGMன்னு சொல்லுவாங்க. அதை தமிழ் வில்லேஜ் காஸ்பல் மிஷன், அது மாதிரி 100 கிராம ஊழியன்னு சொல்லுவாங்க. இந்த சகோதரர் கடந்த 13ஆம் தேதி, மார்ச் 13ஆம் தேதி தன்னுடைய 72வது வயதில் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்திருக்கிறாங்க. இவங்க நல்ல ஒரு தேவ மனிதர். பல வருஷமா இவர்களை எனக்கு தெரியும். இவங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் மரக்காட்டு விளை என்ற கிராமத்தில் பிறந்தவங்க. இவங்க தமிழ் வில்லேஜ் காஸ்பல் மிஷன் என்ற ஒரு ஸ்தாபனத்தை கிராமங்களில் இயேசுவை அறியாத மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும்னு ஒரு தரிசனம் உள்ளவர்கள். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஊழியம். அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பஞ்சாயத்து யூனியன் தெரிந்தெடுப்பாங்க. அங்கே உள்ள 100 கிராமங்களுக்கு ஒரு டீம் அவங்க கழிச்சிட்டு போய் சில நாட்களுக்கு 100 கிராமத்துக்கும் ஒரு முறை போனால் 100 கிராமங்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பாங்க. அதுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணி கைப்பறர்கள் யோவான் சுவிசேஷ வீடு வீடாக எல்லாருக்கும் கர்த்தருடைய வசனத்தை கொடுத்தவர்கள் வீடுகள் தோறும். அது 1979ஆம் வருஷத்தில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஊழியம் 43 வருடங்களில் 348 பஞ்சாயத்து யூனியன்களில் ஒவ்வொரு பஞ்சாயத்து யூனியன்ல 100 100 கிராமங்களுக்கு சுவிசேஷம் அறிவிச்சிருக்கிறாங்க. 1996 இவங்க ஸ்ரீலங்கா வில்லேஜ் காஸ்பல் மிஷன் ஆரம்பித்து இலங்கையிலையும் போய் இதே மாதிரி 100 100 கிராமங்களுக்கு சுவிசேஷம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு 2001ஆம் வருஷத்தில் ஒரிசா மாநிலத்தில் ஒரிசா வில்லேஜ் காஸ்பல் மிஷன் அப்படின்னு ஆரம்பித்து அங்கேயும் இதே மாதிரி ஊழியம். அவங்களோட இணைந்து ஊழியம் செய்ய நிறைய சகோதர சகோதரிகள் போவாங்க. நடந்து நடந்து கிராமம் கிராமம் போய் சுவிசேஷம் சொல்லி இயேசுவை அறிவிக்கிற ஒரு ஊழியத்தை செய்தவர்கள். சீஷத்துவ பயிற்சி முகாம் உருவாக்கி நிறைய பேர் ஊழியர்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி. அது மாத்திரம் அல்ல, ஏழை எளிய மக்கள் மேல ரொம்ப கரிசனை உள்ளவர்கள். சிறுவர் இல்லம், தையல் பயிற்சி பள்ளி நடத்தியிருக்காங்க. பார்வையற்றோர், தொழுநோயாளர்கள், விதவைகளுக்கு நிறைய உதவி செய்திருக்கிறாங்க. சுவிசேஷம் அறிவிக்கிறது தான் அவங்களுடைய மூச்சு. நாங்கள் மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா, கனடா 3 நாள் உபவாச ஜெபத்துக்கு போவணும் இயேசுடைய ஊழியத்தின் மூலம். அங்கே போனால் அங்கே இருப்பாங்க, அமெரிக்காவில் இருப்பாங்க, கனடாவில் இருப்பாங்க, மலேசியா போனால் அங்கே இருப்பாங்க. அவங்களே வந்துடுவாங்க. நாங்கள் போகிறத அறிந்து அவங்களுக்கு தெரியல நம்ம ஊழியம், அங்கே இருப்பாங்க. என்ன பிரதருங்க வந்திருக்கீங்கன்னா, நானும் உங்கள் கூட சேர்ந்து ஜெபிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு. எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் போடுங்க, தங்க வைங்க, எதுவும் கேட்க மாட்டாங்க. அவங்களே வருவாங்க, அவங்களே வந்து தங்கி கொள்வாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, ஃபுல்லாக ஜெபத்தில் இருப்பாங்க. அவங்க கைப்பரதிகள் கொடுப்பாங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு தேவ மனிதர். எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல், எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னு கூட நினைக்க மாட்டாங்க. வந்து அமைதியாக உட்காந்து ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ட்ராக்ஸ் கொடுப்பாங்க. அப்படி தான் ஊழியம் செய்கிறார். இது மாதிரி ஒரு ஊழியரை பார்க்கிறது ரொம்ப கடினம். உண்மையில் நான் சொல்லுவதாக இருந்தால் நல்ல ஒரு அற்புதமான தேவ மனிதர். அவங்க வியாதிப்பட்டு அங்கே இருந்து கடந்த 3 வருஷமாக அவங்க கேன்சர் வியாதியில் பாதிக்கப்பட்டு அதில் இருந்து கொண்டே ஊழியம் செய்கிறாங்க. நிறைய ஊழியம் செய்திருக்கிறாங்க, எழுதி கொண்டே இருந்தாங்க. நான் அவளை பார்க்க ஒரு முறை நான் போயிருந்தேன், திருச்சி போயிருந்தேன். திருச்சியில் தான் அவங்களுடைய வீடு, அவங்க ஆஃபீஸ் எல்லாம். நான் போயிருந்த போது ஒரு நாள் கட்டாயம் அவங்கள நான் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்க்க நான் போயிருந்தேன். ராத்திரியில் ரொம்ப நேரம் கழித்து தான் போனேன். அவங்களோட கடைசியாக எனக்கு ரொம்ப சந்தோஷம், கடைசியில் அவங்க நேரில் பார்த்து ஜெபம் பண்ணினது. ஆனால் அவருடைய இழப்பு ஒரு பெரிய பாதிப்பு தேவனுடைய ராஜ்யத்துக்கு. சுயநலம் இல்லாத ஒரு தியாகத்தோட, ஆத்தம பாரத்தோட, ஒரு விளம்பரம் இல்லாத கிராமங்களில் போய் கிறிஸ்தவ ஆலயங்கள் சபைகளை இல்லாத இடங்களில் போய் நடந்து நடந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற ஊழியத்தை செய்த ஒரு அற்புதமான மனிதர் சகோதரர் PT. CHRISTOPHER அவர்கள். இன்னைக்கு தேவ சமூகத்தில் போய் இளைப்பாறுகிறாங்க. அவங்களுக்காக நான் ஆண்டவர் அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதரை தேவன் தமிழ்நாட்டில் எழுப்பினதற்காக. இப்போ அவங்களுடைய மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்க, மகன் தொடர்ந்து ஊழியத்தை கவனிக்கிறாங்க. அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். எல்லாரும் ஒரு நிமிட கரம் உயர்த்தி அன்பு சகோதரர் PT. CHRISTOPHER என்ற தேவ மனிதருக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்படி ஒரு நல்ல ஊழியரை கர்த்தர் நம்முடைய தமிழ்நாட்டில் எழுப்பினதற்காக ஸ்தோத்திரம். இவர்கள் மூலமாய் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட ஆயிரம் ஆயிரமான கிராமங்களுக்காக ஸ்தோத்திரம். அவங்க மூலமா ஆலயங்கள் பல இடத்துல ஜெப வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. 350க்கும் அதிகமான ஜெப வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறாங்க கிராமங்கள்ல. அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் அந்த பிரிவினையில இருக்கிற அவருடைய மனைவி, அவருடைய மகன், பிள்ளைகள் காரியமாய் ஜெபிக்கிறோம். சுதந்திராதபடி அந்த ஊழியத்தை செய்ய அந்த குடும்பத்தாருக்கு பலன் கொடுங்க, அவங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே சகோதரி ஆசீர்வதிங்க, மகனை ஆசீர்வதித்து வல்லமையா பயன்படுத்துங்க. நாங்கள் இயேசுவின் நாமத்தில் அவளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்கிற அன்பிற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட நல்ல தேவ மனிதர்களுக்காக. ஆனால் நம்ம நல்ல ஊழியர்கள் நிறைய பேர் தியாகத்தோடு செய்கிறவங்க, வெளியே தெரியாம ஊழியம் செய்கிற எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காகலாம் நீங்கள் ஜெபிக்கணும். ஒருவேளை பேர் தெரியாட்டாலும் சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க.
ஒரு சிலர் இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் டிவியில் பேசுகிறதுனால எல்லா இடமும் தெரியுது. ஆனால் இதெல்லாம் தெரியாதபடி ஊழியம் செய்கிற, மறைவாயிருந்த ஊழியம் செய்கிற அற்புதமான தெய்வ மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் மேன்மையான ஊழியம் செய்கிறாங்க. அவங்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். அப்படிப்பட்ட தெய்வ மனிதர்களை நான் பார்க்கும்போது என்னிலும் அவளை மேன்மையாய் நான் கனப்படுத்துகிறேன். அதுதான் உண்மையும் கூட. அதனால் அந்த மாதிரி ஊழியர்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.